Welcome to YEES Academy. இது நம்ம இராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மையம், சரிங்களா? நம்ம சார்பாய்வாளருக்கு டெய்லி வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். டாபிக் வைஸாக நம்ம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு எயித்தில் உள்ள அணு அமைப்புன்ற பாடத்தை பார்க்க போகிறோம். நம்ம கொஸ்டின்லாம் எதுலேருந்து எடுக்கிறோம்னா நம்ம ஸ்கூல் புக்கிலேருந்து தான் எடுக்கிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக்கில் மார்க் பண்ணி அந்த மார்க் பண்ண கொஸ்டினை பூரா நம்ம என்ன பண்ணுறோம், தனியாக பிடிஎஃபாக நம்ம டைப் பண்ண கொடுத்து டைப் பண்ணி தான் நமக்கு என்ன பண்ணுறோம், இதில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாமே நமக்கு வந்துட்டு என்ன சொல்கிறோன்னா நம்ம கொடுக்குற டாப் 25லேயே வந்துடும், சரிங்களா? அதை காமிக்கிறக்காண்டி தான் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா புக்கே ஷோ பண்ணுறேன், சரிங்களா? இன்னைக்கு வீடியோக்குள்ளே போய்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா அணு அமைப்பு ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் நம்ம என்ன பண்ணுறோன்னா 4 வீடியோ போட்டுட்ருக்கோம், பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்ட்டு. இன்றைக்கான டாபிக் என்னென்னா அணு அமைப்பு, சரிங்களா? அதோட ஃபஸ்ட்டு பார்ட்டு கொஸ்டின் போயிடலாமா? டாப் 25 முக்கியமானதை நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஸ்டின் வைஸாக நம்ம கொடுக்குறோம். ஆய்வகங்களில் தயாரிக்கப்படும் தனிமங்கள், ஆய்வகங்களில் தயாரிக்கப்படும் தனிமங்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். தனிமங்கள் மொத்தம் இயற்கையாக எத்தனை இருக்குது, மொத்தம் எத்தனை செயற்கையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் உங்களுக்கு 2 கொஸ்டின் கொடுக்குறேன். இயற்கையாக உள்ள தனிமம் எத்தனை, செயற்கையாக உள்ள தனிமம் எத்தனை, மொத்த தனிமங்கள் இதுவரை எத்தனை உள்ளன, சரிங்களா? அது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்குள்ள கொஸ்டின் பார்ப்போம். ஆய்வகத்தில் என்னென்ன கிடைக்குதுன்னா டெக்னீசியம், புரோமேதியம், நெப்டியூனியம், புளூட்டோனியம். இது நாலுமே படிச்சுக்கோங்க. நாலுத்துல ஒன்றை மட்டும் வச்சுட்டு மீதி பூரா வேற வேற தனிமங்கள் பேரை வச்சுருப்பாங்க. அதனால நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, அணு என்பது அட்டாமஸ் எனும் கிரேக்க சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது. அணு என்பது என்னன்னா அட்டாமஸ் எனும் கிரேக்க சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், கிரேக்க சொல்லா லத்தீன் சொல்லா எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். பாருங்க, தாமஸ்னா உடைக்கக்கூடிய மிகச்சிறிய துகள், சரிங்களா? அதே இது அட்டாமஸ் அப்படின்னா உடைக்க இயலாத மிகச்சிறிய துகள். ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் பார்த்துக்கணும். நம்ம கூற்றுல கூட நம்ம கேட்க வாய்ப்பு இருக்கு. தாமஸ்னா என்னன்னா உடைக்கக்கூடிய மிகச்சிறிய துகள், அட்டாமஸ்னா உடைக்க இயலாத மிகச்சிறிய துகள், சரிங்களா? ரெண்டுமே நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, ஃபோர்த் ஒன் பாருங்க, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக்க தரித்த குரல் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? ஔவையார். நமக்கு தமிழ் புக்லேயே இருக்கும், சயின்ஸ் புக்லேயே இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். நீங்க என்ன பண்ணிக்கிறது, இதையும் தப்பா போட்டுறக்கூடாது. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக்க தரித்த குரல் அப்படின்னு அணுவை பற்றிய கருத்தை கூறியவர் யாருன்னா ஔவையார்.
அடுத்து பாருங்க, அணுவை பற்றிய அறிவியல் பூர்வமான கொள்கையை முதன் முதலில் யார் சொல்லியிருப்பா? அணுவை பற்றிய முதன் முதலில் அறிவியல் பூர்வமாக அவையாரெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம இலக்கியத்துல இருந்து சொல்லியிருப்பாங்க. நமக்கு என்ன அறிவியல் பூர்வமா யார் சொன்னாங்கன்னா ஜான் டால்டன். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஜான் டால்டனின் தொடர்ந்து அணுக்கொள்கையை வெளியிட்டவர். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருப்பார்? ஜான் டால்டன் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா அணுக்கொள்கையை பத்தி முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து தான் நமக்கு யார் வந்திருப்பா? ஜே ஜே தாம்சனும் ரூதர்போர்டும். அடுத்து பாருங்க, டால்டன் தனது அணுக்கொள்கையை வெளியிட்ட ஆண்டு நம்ம பார்த்துட்டோம். டால்டன் வந்த பிறகுதான் ஜே ஜே தாம்சன், ரூதர்போர்டு எல்லாம் வந்திருக்காங்கன்ட்டு. இப்போ டால்டன் எந்த வருஷத்துல அணுக்கொள்கையை வெளியிட்டார்னா 1808ல. சரிங்களா? அடுத்து பாருங்க, பிளக்க இயலாத மிகச்சிறிய துகள்களை அணு என்கிறோம் என்று அழைத்தவர் யாருன்னா டெமாக்ரிட்டஸ். ஃபர்ஸ்ட் அந்த 8th புக்கில் அணு அமைப்புன்ற பாடத்தை இன்னைக்கே எடுத்து ஃபுல்லாக படிச்சிருங்க. அந்த அணு அமைப்பு பாடத்துல இருந்தா நம்ம என்ன பண்றோம், கொஸ்டின் கேட்குறோம். இந்த கொஸ்டின்லாம் அப்படியே அந்த எயித்து அணு அமைப்புல இருக்கும். பிளக்க இயலாத மிகச்சிறிய துகள்களை அணு என்று அழைத்தவர் யாருன்னா டெமாக்ரிட்டஸ். அடுத்து பாருங்க, அணுவை பற்றிய கூற்று. நம்ம சிலபஸை கவர் பண்றக்காண்டியே நம்ம என்ன பண்ணிருக்கோம், கூற்று கொஸ்டின் மாதிரி நிறைய வச்சு எவ்வளோ பாயிண்ட் நம்மளால கொடுக்க முடியுதோ அவ்வளோ பாயிண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, அணுவை பற்றிய கூற்று. அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. சரிங்களா? அணுவை என்ன பண்ண முடியாது? ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. அடுத்து பாருங்க, வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் ஒன்றிணைந்து மூலக்கூறுகள் மற்றும் சேர்மங்களை உருவாக்கிறது. சரிங்களா? அணுக்கள் என்ன பண்ணுதுன்னா ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்துல ஒன்றிணைந்து மூலக்கூறு மற்றும் சேர்மங்களை உருவாக்கின்றது. அணு என்பது வேதிவினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகள். பார்த்தோம்ல, மிகச்சிறிய துகள். அடுத்து பாருங்க, ஒரு தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணு நிறைகளை, இதை நல்லா பார்த்துக்கணும். ஐசோடோப்பு, ஐசோபாரு, ஐசோடோன்லாம் நமக்கு வந்து முக்கியமாக கொஸ்டின் வரும். இதுல என்ன சொல்லியிருக்காங்க, வெவ்வேறு வெவ்வேறு அணு நிறைகளை பெற்றுள்ளதால் ஐசோடோப்புன்றோம். அதே இது பாருங்க, ஒரே அணு நிறை அப்படின்னா ஐசோபார். வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரே அணு நிறை பெற்றுள்ளவை, அவை ஐசோபார்கள் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கார்பன். கார்பன் அணுக்களால் ஆன பொருட்கள் என்னென்ன நமக்கு தெரியும். நிலக்கரி, கிராஃபைட், வைரம். இது எல்லாமே என்ன நம்ம மேக்சிமம் நிலக்கரின்னு தெரிஞ்சிருக்கும், கிராஃபைட்னு தெரிஞ்சிருக்கும், வைரம்னு தெரிஞ்சிருக்காது. அதனால பார்த்து வச்சுக்கோங்க. கார்பன் அணுக்களால் ஆனவை என்னது? நிலக்கரி, கிராஃபைட் மற்றும் வைரம்.
அடுத்து பாருங்க, ஜான் டால்டன் 1973இல் மான்செஸ்டரில் உள்ள ஒரு கல்லூரியில் இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களை கற்பிக்கும் பேராசிரியராக இருந்தார். அப்ப ஜான் டால்டனை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஜான் டால்டன் பற்றி சரியான கூற்று, அவர் ஒரு பேராசிரியர், பள்ளி ஆசிரியர் மற்றும் வானியல் ஆராய்ச்சியாளர். சரிங்களா? மின் இறக்க குழாயினுள் உள்ள அழுத்தத்தை குறைக்க பயன்படுவது என்னன்னா இறைப்பான். சரிங்களா? அடுத்து பாருங்க, சர் வில்லியம் குரூக் என்பவரின் மின்னிறக்க குழாய் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சர் வில்லியம் குரூக் என்பவரின் மின்னிறக்க குழாய், அந்த மின்னிறக்க குழாய் வழியாக தான் நம்ம என்ன பண்ணியிருப்பாருன்னா நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பாரு. அதை குறுக்கு குழாய் மற்றும் கேத்தோடு கதிர் குழாய்கள்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, 17வது, மின்சாரம் காற்றின் வெளியே பாயும் போது மூலக்கூறுகளில் இருந்து எலக்ட்ரான்கள் வெளியேறுவதால் உருவாவது என்னது? அயனிகள். அடுத்து பாருங்க, அணுவில் எதிர் மின்னோட்டம் கொண்ட துகள்கள் இருப்பதால் அவற்றை சமன் செய்ய அணுல என்ன பண்ணும்? நேர் மின்னோட்டமும் இருக்கும், எதிர் மின்னோட்டமும் இருக்கும். அதனால எதிர் மின்னோட்டம் இருக்கிறதுனால அதை சமன் செய்யறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? நேர் மின்னோட்டம் கொண்ட துகள்கள் இருக்க வேண்டும் என கூறியவை யாருன்னா கோல்ட்ஸ்டீன். சரிங்களா? அடுத்து பாருங்க, நேர்மின் வாயிலிருந்து உருவாகும் கதிர்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. நேர்மின் வாய்க்கதிர்கள், ஆனோடு கதிர்கள் மற்றும் கால்வாய் கதிர்கள் மூணுமே சொல்லுவாங்கப்பா. நேர்மின் வாயிலிருந்து உருவாக்கும் கதிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? நேர்மின் வாய் கதிர்கள் மற்றும் ஆனோடு கதிர்கள், அடுத்து கால்வாய் கதிர்கள். சரிங்களா? அடுத்து ஆனோடுனா என்ன, ஆனோட பண்பு என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, ஆனோடு கதிர்கள் நேர்கோட்டில் செல்கின்றன. அப்ப என்ன பண்ணும்? ஆனோடு என்ன பண்ணும்? நேர்கோட்டில் தான் செல்லும். ஆனோடு கதிர்கள் துகள்களால் ஆனவை. ஆனோடு கதிர்கள் மின்புலம் மற்றும் காந்த புலத்தால் விலகல் அடைகின்றன. அவை நேர் மின்னூட்டம் கொண்டுள்ளதால் எதிர்மின் வாயை நோக்கி விலக்கம் அடைகின்றன. சரிங்களா? அடுத்து பாருங்க, நேர்மின் வாய்க்கதிர்களின் பண்புகள் மின்னிறக்க குழாயினுள் இருக்கும் வாயின் தன்மையையும் சார்ந்தே அமையும். என்ன பண்ணும்? நேர்மின் வாய்க்கதிர் இருக்குல்ல, அதோட பண்பு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, மின்னிறக்க குழாய், அதில் இருக்கிற வாயுவின் தன்மையை சார்ந்தே அமையும். அடுத்து பாருங்க, துகளின் நிறை மின்னிறக்க குழாயினுள் உள்ள வாயுவின் அணு நிறைக்கு சமமாக இருக்கும். அந்த வாயுவோட தன்மைக்கும் சமமாக இருக்கும், அந்த அணு நிறைக்கும் சமமாக இருக்கும். எது? ஆனோடு. அடுத்து பாருங்க, ஹைட்ரஜன் வாயுவை மின்னிறக்க குழாயினுள் எடுத்துக்கொள்ளும் போது பெறப்படும் நேர்மின் துகள்கள். நேர்மின் துகள்னா என்ன? புரோட்டான். எதிர்மின்னா எலக்ட்ரான். ஒரு ஹைட்ரஜன் அணுவால் அணுவில் இருந்து ஒரு எலக்ட்ரானை நீக்கும் போது கிடைப்பது. நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு எலக்ட்ரான் நம்ம நீக்கிட்டோம்னா நமக்கு ஒரு புரோட்டான் கிடைக்கும். சரிங்களா? புரோட்டானை ஹைட்ரஜன் அயனி எனவும் அழைக்கலாம். முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், புரோட்டானை நம்ம என்ன பண்ணலாம்? ஹைட்ரஜனோட அயனின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, 1932ஆம் ஆண்டு நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? ஆல்ரெடி நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, ப்ரீவியஸ் இயரில் எஸ்ஐயில் கேட்ட கொஸ்டின் தான். அப்போ இந்த பாடத்துல இருந்தால் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ அணு அமைப்புன்ற டாபிக்ல இருந்து நம்ம படிச்சுட்டே வரணும். அதில் எட்டாவதுல இருக்கும், நைன்த்தில் இருக்கும், டென்த்தில் இருக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுனா எட்டாவதுல உள்ளதான். 1932ல தான் கண்டுபிடிச்சிருக்காரு. யாரு? நியூட்ரானை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் சாட்விக். சரிங்களா? அடுத்து நியூட்ரானின் பண்புகள் பாருங்க. நியூட்ரான் மின்சுமை அற்ற துகள். சரிங்களா? இது மின் நடுநிலைத்தன்மை வாய்ந்தது. இதன் நிறை புரோட்டானின் நிறைக்கு சமம். மூணுமே பார்த்துக்கணும். நியூட்ரான்றது என்ன பண்ணோம்? மின் சுமையற்ற துகள், மின் நடுநிலைத்தன்மை கொண்டது. அதே மாதிரி என்ன பண்ணுவோம், இதனோட நிறையும் புரோட்டானோட நிறையும் சமமாக இருக்கும். இன்னைக்கான டாப் 25 முடிஞ்சுச்சு. நம்ம அடுத்து பார்ட் 2ல அடுத்து என்ன பண்ணுவோம், அணுமைப்பை கம்ப்ளீட் பண்ண பார்ப்போம். நன்றி.